ஹலோ வியூவர்ஸ், இப்போ நாங்கள் காட்டுறோம் இல்லைங்களா இந்த டூ குத்து விளக்கு பெரிய சைஸு. இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேங்க, கோல்டு கலர். ஏன்னு கேட்டால் இது ரொம்ப வெயிட்டாக இருக்குது, தூக்கி தொலைக்கலாம் முடியாதுன்றதுனால. இப்போது இந்த மூணு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆகியதுனால இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக டல்லாகிடுச்சு, புளி வேஸ்ட் ஆகும், பீதாம்பரி பவுடர் கிடைக்க மாட்டேது. ஆகியனால நாங்கள் கோல்டு அடிச்சுட்டோங்க, தொலைக்க கஷ்டமாக இருக்குதுன்னு. இன்றைக்கி இந்த கார்த்திகை தீபம் நாளைக்குன்றதுனால இதை வந்து இன்றைக்கி பெயிண்ட் அடித்து நான் உங்களுக்கு மறுபடியும் ஒரு வீடியோவில் காட்டுறேங்க. இது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்ததுங்க. இங்கே பாருங்கள், இந்த அகல்லாம் வந்து புதுசுங்க. இது வந்து கடையில் புதுசாக நான் வாங்கியிருக்கேங்க. இது இதுக்கு முன்னாடி வாங்கினது இதெல்லாங்க ஒரு நாலு வருஷம் ஆகுதுங்க இந்த இதெல்லாம் வாங்கி. இதெல்லாம் எல்லாமே ப்ராஸ் தாங்க. இது மொத்தமே நான் பெயிண்ட் அடித்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேங்க. நாலு வருஷம் ஆகுதுங்க இதை தொலைக்கி. பெயிண்ட் அடிச்சனாலும் அப்படியே இருக்குங்க. ஆகையினால தொலைக்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்களும் கோல்டு கலர் பெயிண்ட் வாங்கி அடிச்சுக்கிட்டிங்கன்னா வருஷம் ஃபுல்லாக நம்ம தொலைக்கவே வேணாங்க, எப்போ வேணாலும் ஏற்றிக்கலாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் பெயிண்டிங்கு. ஃபுல்லுமே தொலைக்க தேவையில்லை, நம்ம கோல்டு கலரே அடிச்சுக்கலாங்க. ஆகையினால தாங்க இப்போ நான் இந்த பாருங்கள் இந்த பெயிண்ட் வாங்கி இதை வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து நம்ம இதில் இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவரோ ஏதோ ஒன்று எடுத்து நல்லா ஓப்பன் பண்ணி கலக்கிட்டு இந்த ப்ரஷ்ஷில் தாங்க அடிக்கணும். இதை நான் அடிக்கிறத உங்களுக்கு இப்போ வீடியோ எடுத்து காட்ட போகிற பாருங்கள். இதை அடிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோங்க. இதை பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து பாருங்கள். கட் பண்ணுப்பா. இதை பாருங்கள், அடிக்கிறதுக்கு ஏற்கனவே அடித்து தொலைக்கிறதுனால இது போயிடுச்சு இல்லைங்களா. இப்போ நம்ம பெயிண்ட் அடிச்சிட்டோம்னா இது வந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்படியே இருக்குங்க, தொலைக்கவே வேணாம், ஷைனிங்காக இருக்குங்க. இதை பாருங்கள், காமாட்சி அம்மா விளக்கு கூட எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்களேன். இது மேலேயே கொஞ்சம் லைட்டாக அடிச்சிட்டோம்னா இன்னும் நல்லா டார்க்காக ஆகிடும். இதை பாருங்கள், தொலைக்கவே தேவையில்லை, நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கஷ்டமே பட தேவையில்லைங்க. நம்ம யாரையும் எதிர்பார்க்க வேணாங்க. பெயிண்ட் அடித்து முடிச்சுட்டு பிறகு இப்போ பாருங்கள், இந்த புதுசாக இருக்கிறதுக்கு நம்ம அடிக்க வேணாம். இதோ இல்லை, இதுதாங்க இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேங்க இல்லைங்களா. இதை வந்து இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம கலக்கணும்.
இது பாருங்கள், நல்லா கலக்கியாச்சு. இது இப்படி வச்சுட்டு இப்போ பாருங்கள், இதில் நான் இந்த தட்டுக்கு இப்போ உங்களுக்கு முதல் முதல்ல அடித்து காட்டுறேன் பாருங்களேன். சும்மா லைட்டாக தான் எடுக்கணுங்க, ரொம்பலாம் எடுக்கக்கூடாது. லைட்டாக எடுத்து இது பாருங்கள், அவ்வளோதான் மறைஞ்சிச்சு பாருங்களேன். இப்போ சூப்பராக இது அப்படியே காஞ்சிச்சுன்னா பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே தேவையில்லைங்க. இது காஞ்ச உடனே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், அப்படியே பிளாக்லாம் மறைஞ்சிட்டு கோல்டு கலர் இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இது போகவே போகாதுங்க, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்படியே இருக்குங்க. முடி வந்தாங்க ஃபேன் காற்றுலாம் போடக்கூடாதுங்க. இதுக்கு ஃபேன் காற்று போடாமல் தாங்க நம்ம அடித்து வைக்கணும் இதை. அப்போ தான் காயும். இல்லைன்னா ரொம்ப காஞ்சி போயிடுச்சுன்னா நம்மளுக்கு ப்ரெஷ்ஷு அப்படியே இறுகி போயிடும். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சுங்க. ஒரு தட்டு இதை பாருங்கள், ஒரே நிமிஷத்தில் அடித்து முடிச்சாச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். அப்படியே போ வெளிச்சத்தில் காட்டலாம். அவ்வளோதாங்க, கோல்டு வாங்கி அடித்தாச்சு. இதை தொலைக்கிறதுக்கு முடிஞ்சதுன்னா நீங்கள் தொலைக்கிக்கங்க, தொலைக்க முடியாதவங்க இதை மாதிரி அடித்து வச்சிங்கன்னா நம்மளுக்கு நல்லது. அவ்வளோதான். இது ஒன்று முடிஞ்சிச்சிங்களா? அதோட வழக்கு ம் அவ்வளோதான். இது மாதிரி தாங்க எல்லாத்தையும் அடிக்கணும். நானும் இது ஃபுல்லுமே எல்லா விளக்குக்கும் அடித்து முடிச்சுட்டு உங்களுக்கு இந்த ரெண்டு குத்து விளக்குக்கு மட்டும்தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் பெரிய சைஸாக இருக்குது, அதனால் முக்கியமான இதுதான் நம்ம இதை அடிச்சிக்கலாம். பெரிய சைஸ் இது ரெண்டு அடிச்சுட்டு இது மட்டும்தாங்க, வேறு எதுக்கு அடிக்கிற மாதிரி கிடையாதுங்க. இது காலி ஆகிடுங்க, பெயிண்ட்டு கிடைக்காதுங்க. அவ்வளோதாங்க. ம் ஓகே. நான் இப்போ இந்த குத்து விளக்கு அடித்து முடிச்சிட்ட பிறகு ரெண்டு குத்து விளக்கு இருக்குது இல்லைங்களா, ரெண்டுத்தையும் அடித்து முடிச்சுட்டு உங்களுக்கு ஈவினிங் நான் தீபம் ஏற்றுறப்ப ஃபுல்லுமே காமிக்கிறேங்க. இந்த ரெண்டு விளக்கு அடித்ததெல்லாம் நீங்கள் பாருங்கள். எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.